Rajinikanth நடித்துள்ள Coolie படம்தான் அவருடைய கடைசி படம் என்று ஆரம்பத்தில் கூறப்பட்டது. அதன் பின் தான் ஜெயிலர் இரண்டு பற்றி தகவல்கள் வரத் தொடங்கின. இந்த சூழ்நிலைக்கு மத்தியில் சமீபத்தில் அவருடைய மனைவி லதா Rajinikanth ஜெயிலருக்கு பிறகும் ரஜினி நடித்து விடுவார் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் Coolie படத்துக்காக ரஜினி எழுபது நாட்கள் கால்ஷீட் கொடுத்ததாகவும் அதில் நாற்பத்தைந்து நாட்களுக்கு அவரது டூப் நடித்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பழைய படங்களான எந்திரன் மற்றும் கோச்சடையான் படங்களில் டூப்புகள் நடித்த காட்சிகள் மீண்டும் வைரலாகி வருகிறது. இவை அனைத்தும் உண்மையா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் ரஜினியால் முடியாத போது அவரது குடும்பத்தினர்தான் அவரை வற்புறுத்தி நடிக்க வைக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு கடந்த சில ஆண்டுகளாகவே சுழல்கிறது. இந்நிலையில் ஒரு நடிகர் முப்பது நாட்களுக்கு கூட நேரம் ஒதுக்க முடியாமல் அவருக்காக ஏன் இருநூறு கோடி சம்பளம் என்ற கேள்வியும் எழுகிறது. குறிப்பாக Coolie படத்தில் ரஜினிக்கு அதிகமாக டூப் பயன்படுத்தப்படுவதாகும் குற்றச்சாட்டுக்கு இனி அந்த படக்குழுவே விளக்கம் அளிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது.